ஃப்ளைட்டோடைய கட்டணமும் பல மடங்கு உயருது. ஆனால் ஆம்னி பேருந்துகள் மட்டும் அ, கட்டண கொள்ளை அப்படிங்கிறாங்க.
தப்பே பண்ணலன்னு சொல்ல, ஒரு சிலர் தப்பு பண்ணுறாங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இது மாதிரி பிரச்சனை கிடையாது. சென்னை டு திருச்சி போகிற பையனை எவ்வளோ டிக்கெட் எடுப்பாங்க? ஐயாயிரரூவா போட்டு எடுத்துருவாங்களா?
அ, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பண்டிகை காலங்கள்லையும் ஆம்னி பேருந்துகளுடைய கட்டணம் வந்து பல மடங்கு உயர்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி அரசும் ஒவ்வொரு வருஷமும் வந்து கட்டண நிர்ணயம் இது இவ்வளோதான், இதுக்கு மேலே வசூல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இருந்தாலும் ஒவ்வொரு பண்டிகையும் இது கால ஒவ்வொரு ஆட்சிகள் மாறும்போதும் ஒவ்வொரு வருஷமும் இது கண்டினியூஸாக கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இப்போ இதே மாதிரி ஃப்ளைட்டோடைய கட்டணமும் பல மடங்கு உயருது. ஆனால் ஆம்னி பேருந்துகள் மட்டும் அஹ், கட்டண கொள்ளை அப்படிங்கிறாங்க.
ஆ.
இப்போ எதனால் இந்த மாதிரி இப்போ பல மடங்கு, இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கக்கூடிய ஒரு டிக்கெட் இப்போ நான் ஏசி ஏசி ஸ்லீப்பர் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டேஸில் வந்து ஆயிரத்தி ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே இருக்கும்.
ஆ.
ஆனால் இந்த பண்டிகை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போட்டிருக்காங்க.
ஆ.
இது எதன் காரணமாக இந்த மாதிரி பண்ணுறாங்க?
இல்லை சார், அது ஒரு மெயின், இதுக்கு முக்கியமான மெயின் பிரச்சனை வந்து ஆம்னி பேருந்துகளுக்கு பொறுத்தவரை கட்டண நிர்ணயம் இல்லை. அதான் மெயின் முக்கியமான பிரச்சனை வந்து அதுதான். இப்போ ஒரு பொருளுக்கு ஒரு கட்டண நிர்ணயம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், யார் போனாலும் ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, எஸ்ஓபி மாதிரி. ஆனால் ஆம்னி பேருந்துகளுக்கு கட்டண நிர்ணயம் இல்லாத மெயின் பிரச்சனை. ஏன்னா போன செப்டம்பரில் மட்டும் இருபத்தெட்டு புது ஆப்ரேட்டர் வந்திருக்காங்க, புதுசாக அந்த ஃபீல்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன எப்படி தெரியும் இந்த அவேர்னஸ், இது மாதிரி தீபாவளி வரும், கட்டண பிரச்சனை எதுவுமே தெரியாது. இது மாதிரி வந்து நாங்கள் ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு ஆப்ரேட்டர் கூப்பிட்டு எடுக்கேட் பண்ணி நம்ம ப்ரைஸிங் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ இன்றைக்கி உலக பொருளாதாரம் எல்லாமே டைனமிக்கில் வந்ததுனால சாதாரண நாட்கள் லாஸில் ஓட்டுறாங்க. இப்போ நீங்கள் சென்னை டு மதுரை ஒரு எக்ஸாம்பிள் ஓட்டுறீங்கன்னா ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டருக்கு ஓட்டுறதுக்கு முப்பதாயிரரூவா செலவாகுது. முப்பது படுக்கை வசதி உள்ள பேருந்துக்கு ஆயிரரூவா காஸ்டிங் இருந்தால் தான் ஓட்டவே முடியும். ஒரு ஸ்லீப்பருக்கு ஆயிரரூவா இருந்தால் தான் முப்பது ஸ்லீப்பர் ஃபுல்லானா தான் காஸ்டிங்கே வரும். இப்போ சாதாரண நாட்களில் என்ன பண்ணுறோம், ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு ஓட்டுறோம், லாஸுக்கு ஓட்டுறோம். வீக்கெண்டில் வரும்போது இந்த கட்டணத்தை அதிகரித்து ஓட்டுறோம். ஏன்னா இன்றைக்கி உலக வர்த்தகம் அது மாறிடுச்சு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ரெண்டாயிரத்தி நாலுலலாம் இங்கே நான் தொழிலுக்கு வரும்போது அன்றைக்கி வந்து ஒரே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எங்கள் ட்ராவல்ஸ் வந்து சென்னை டு காரைக்குடி போனால் ஒரே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான். அந்த விழாக்காலெலாம் நூறுரூவா கூட வாங்குவோம், நானூறுரூவா கட்டணும், ஐநூறுரூவா வாங்குவோம். அதை பத்து வருடத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தது. இன்றைக்கி ஆன்லைன் நிறைய இ காமர்ஸ் பிஸ்னஸ் வந்த பின்னாடி சாதாரண நாட்களும் ரொம்ப குறைவாகவும் விஸ் விசேஷ காலங்களும் அதிகமாக மாற மாதிரி பிஸ்னஸ் டைப்பே எல்லாத்துலேயும் மாறி, ஃப்ளைட்டு, ட்ரெயின், நீங்கள் எல்லா எல்லா பிஸ்னஸுமே மாறி போச்சு. டிமாண்ட் இருக்கும்போது நீ பூ நம்ம நம்ம வெஜிடபிள்ஸ் கூட அது மாதிரி டிமாண்ட் இருக்கும்போது கூட்டுற கூடுற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கு இந்த ஆம்னி பஸ்ஸும் மாறிடுச்சு. இதில் வந்து மிகைப்படுத்தப்படுது. நீங்கள் ஆம்னி பேருந்தை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து சார் ஒரு ச முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முப்பத்தஞ்சு நாள் தான் அந்த பிரச்சனை இருக்குது. முப்பத்தஞ்சு நாளில் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் நீங்கள் ஒரு சென்னை டு திருச்சி போகிற பையனை எவ்வளோ டிக்கெட் எடுப்பாங்க? ஐயாயிரரூவா போட்டு எடுத்துருவாங்களா? எடுக்க மாட்டாங்க. சும்மா வேணால் போட்டு வச்சுக்கலாம் எடுக்க மாட்டாங்க. சாதாரண நாளில் எழுநூறுவா போவாங்க. விசேஷ நாளும் ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே நீங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு டேட்டா பேஸ் எடுத்து செக் பண்ணோம். திருச்சிக்கு வந்து எவ்வளோ டிக்கெட், பன்னெண்டாயிரம் டிக்கெட் புக் ஆகிருக்கு பதினேழு பதினெட்டு தேதியில். அதில் ஒரு பயணி கூட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே எடுக்கவே இல்லை. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது எடுத்திருக்காரு, ஆயிரத்தி நானூறு எடுத்திருக்காரு. நீங்கள் இப்போ இப்போ சென்னை டு ட்ரிவாண்ட்ரம் போகிற வண்டி மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஃபேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஃபேரை இதில் காமிக்கிறாங்க, காமிக்கக்கூடாது. நாங்கள் அதான் சொல்கிறோம், ட்ரிவாண்ட்ரம் வண்டியை ட்ரிவாண்ட்ரம் மட்டும் காமிங்க, ஏன் திருச்சி காமிக்கிறீங்க? அதிக கட்டணமாக தெரியுது, ஊடகங்களுக்கு அதை சொல்கிறாங்க, பயணிகள் அதை பார்த்து பயப்படுறாங்க, அது நமக்கு கெட்ட பேர் வருதுன்னு சொல்கிறோம். அதை தான் எஜுகேட் பண்ணி பண்ணுறோம். ஆனால் பயணிகள் யாரும் எடுக்க எடுக்கிறது கிடையாது. நீங்கள் இப்போ ஒரு ஒரு பஸ்ஸு வந்து ஸ்ரீ கேவிஆர் ட்ராவல்ஸ்னு சொல்லிட்டு சென்னை டு மதுரைக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் போட்டிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தா அவர் ஹைதராபாத்தில் ஒரு ஆப்ரேட்டர், ஹைதராபாத் டு மதுரைக்கு வண்டி ஓட்ட போகிறார். நான் வண்டியே பாடி ஏட்டு வரல, ஆனால் லைவாக சாட்டை போட்டு ஒரே டிக்கெட்டை மட்டும் ஓப்பனில் வச்சுருக்காரு. இதே மாதிரி ஒரு நிறைய நிறுவனங்கள் போட்டு பெருசாக வெளி மாநிலத்தை ஓட்டுறாங்க. அதை மாதிரி பெருசாக மிகப்படுத்தப்படுது. தப்பே பண்ணலன்னு சொல்ல, ஒரு சிலர் தப்பு பண்ணுறாங்க. தப்பு பண்ணுறதுக்கு தான் ச கட்டண நிர்ணயமே இல்லாமல் ரெண்டு வருடத்துக்கு முள் முன்னாடி உள்ள கட்டணத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு பதிமூணு ஆப்ரேட்டர் கூட போட்டிருந்தாலும் நாங்கள் பேசி குறைக்க வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எல்லா தொழிலையும் தவறு பண்ணுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி இந்த தொழிலும் ஒரு சில தவறு பண்ணுறாங்க. அது மொத்த இண்டஸ்ட்ரியும் தவறாக பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சார், இப்போ நம்ம வந்து ரெட் பஸ்லேயோ இல்லை அபி பஸ் இந்த மாதிரி நான் ஆன்லைனில் போய் பார்க்கும்போது நீங்களே பார்க்கலாம்.
ம் ம்
அதில் வந்து இப்போ நார்மல் இப்போ திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்ன திங்கக்கிழமை வந்து என்ன கட்டணம் இருந்துச்சோ அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இப்போ எவ்வளோ கட்டணம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ம் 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 இப்போ ஆ
ஸோ அதுலேயே வந்து தெரிஞ்சிருது நமக்கு எவ்வளோ கட்டணம் இருக்கும்.
ஆமாம் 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 கிடையாது,
அதில் வந்து பெரும்பாலான கட்டணம் உள்ளே போய் பார்த்தோம்னா இன்னும் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்குது. ஆ
கீழே இருக்கிற லோயர் பர்த்துக்கு ஒரு மாதிரி, மே ஹையர் பர்த்துக்கு. ஆனால் அப்படி இருந்தும் சில மக்கள் வந்து அதை புக் பண்ணிட்டு வேற வழி இல்லாமல் தானே புக் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, அது மாதிரி கிடையாது சார். நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இப்போ நாளை பதினேழாம் தேதிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூற்றி இருபது பஸ்ஸு சாட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் டிக்கெட் தான் புக் ஆயிருக்கு. இன்னும் இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட்டு காலியாக இருக்குது.
ம்
டிக்கெட் நீங்கள் அதுக்காக புக் பண்ணி ஏன் க டிமாண்ட் டிக்கெட்டே கிடைக்கலன்னா தான் புக் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் இப்போ வேறு வேறு டிக்கெட் திருச்சிக்கு வேறு வண்டியை டிக்கெட் கிடைக்கலனா புக் பண்ண, இப்போ டிக்கெட் அவைலபிலிட்டியே இருக்குது.
ம்
சாதாரண ரேட்லேயே அவைலபிலிட்டி இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி ஸ்டார்ட்லேயும் பார்த்தா ஒருத்தர் ரெண்டு பேர் கூட இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ நாங்கள் எங்கள் அசோசியேஷன் சார்பாக ரெண்டு பேர் ஸ்டாஃபை போட்டு கடந்த ஒரு வார காலமாக நாலு நாள் ரூட்டு பிரித்து கொடுத்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கூட இருக்க உடனே ஆப்ரேட்டருக்கு பேசுகிறோம், உடனே குறைக்க சொல்கிறோம். சங்கங்களுக்கு அதானே அதிகாரம் இருக்குது. சங்கம் போய் உடனே அந்த பேருந்தை சிறைப்பிடிக்க எதுவும் பண்ண முடியாது. இப்போ அரசுக்கு தெரியப்படுத்துகிறோம். அதை தான் சங்கம் என்ன பண்ணுமோ நல்லா பண்ணுறோம். கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதிகபட்ச ஃபேரு நாங்கள் வெப்சைட்டில் டபிள்யூ டபிள்யூ ஏஓபிஓஏ டாட் சிஓ டாட் இன்ல அதிகபட்ச விலை போட்டிருக்கோம். இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சில இந்த கடந்த மூணு நாலு நாளாக எல்லா ஊடகங்களும் இந்த செய்தி தான் வருது. ஆனால் வந்து பயணிகள் யாரும் பாதிக்கப்படலைங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர் போட்டு எங்களுக்கு நாற்பத்தெட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ம்
அவங்களாம் புக் பண்ணல. இப்போ கேட்டால் இன்றைக்கி கூட ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களா? இல்லை புக் பண்ணல, கூட இருக்குது சார். சரி அதை புக் பண்ணாதீங்க, உங்கள் டிக்கெட் வேணுமா சொல்லுங்கள், நாங்கள் புக் பண்ணி தரோம். இல்லை கம்மியான டிக்கெட்டில் வண்டியில் புக் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். பயணிகள் யாரும் அதிகமாக இருக்கும்போது புக் பண்ண ஒரு சென்னை டு மதுரைக்கு வந்து நாலாயிரரூவா டிக்கெட் போட்டால் யாரும் புக் பண்ண போகல. ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா மதுரைக்கு டிக்கெட் போடலாம்னு சொல்கிறோம். அதுக்குள்ளே உள்ளது தான், அதுவே ரொம்ப நல்ல ப்ரைஸ் தான். அது அதுவே பயணிகள் யாரும் புக் பண்ண போகல. ஏன்னா சாதாரண நாள் எழுநூறுவா போயிருக்காங்க.
நாங்கள் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா டிக்கெட் போ அதிகபட்சம் வாங்கலாம்னு சொல்கிறோம். சாதாரண நாளில் இந்த இந்த டியூஸ்டே வந்து நா நானூற்றி எழுபது ரூபாய்க்கெல்லாம் ஒரு வண்டி இருந்தது மதுரைக்கு. அதை அதை பயன்படுத்துகிறாங்க. முந்நூற்றி முப்பது நாளில் ஆம்னி பேருந்து பயணம் வந்து பயணிகளுக்கு சுகமாக இருக்குது. இந்த முப்பத்தஞ்சு நாளில் கஷ்டமாக இருக்குது. அதில் ஒன்றும் மாற்று.
சார், அந்த முந்நூற்றி முப்பது நாளில் சுகமாக இருக்கிற பயணங்கள் இந்த முப்பத்தஞ்சு நாளில் மட்டும் அதிகமான கட்டணம் வைக்கிறது என்ன காரணம்?
இன்றைக்கி உலக வர்த்தகம் அது மாதிரி மாறிடுச்சு. அதனால் நாங்களும் மாற வேண்டிய சூழ்நிலை.
இயக்க இயக்க செலவு உங்களுக்கு அந்த டைம்ல தான் எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படி இல்லை, இயக்க செலவு எப்போதும் ஒரே செலவு தான்.
ம்.
சென்னை டு மதுரைக்கு ஓட்டுறதுக்கு முப்பதாயிரரூவா செலவு தான் எப்போதும். நான் இந்த இன்றைக்கி ஓட்டினாலும் முப்பது ரூபா தான், சாதாரண நாட்டு முப்பது. நான் ஆவரேஜ் பிஸ்னஸ் இன்றைக்கி அது மாதிரி தான் இருக்குது. எல்லா பிஸ்னஸுமே டிமாண்ட் இருக்கும்போது கூட கட்டணும், டிமாண்ட் இல்லாமல் நஷ்டத்துக்கு ஓட்டுறோம். நீங்கள் நானூற்றி எழுபது ரூபாய்க்கு எப்படி காஸ்டிங்கே வராது. முப்பதாயிரரூவா டீசல் போட்டு நானூற்றி எழுபது ரூபாய்க்கு நீங்கள் கம்மியாக நானூற்றி எழுபது ரூபா போகிறோம்னா அன்றைக்கி டிக்கெட் புக் ஆகலாம்.
ம்.
முப்பது ஸ்லீப்பரில் பதினஞ்சு இருபது டிக்கெட்டு புக் ஆகும். பத்தாயிரரூவா கலெக்ஷனுக்கு போகும் அன்றைக்கி வண்டி. பத்தாயிரரூவா கலெக்ஷன் போகும். மீதி இருபதாயிரரூவா எப் எப்படி நாங்கள் இது பண்ணுறது? இது மாதிரி வீக்கெண்டில் இது மாதிரி வரும்போது தான் நான் மேனேஜ் பண்ணி பண்ணுறேன். இருந்த போதிலும் நாங்கள் வந்து அதை ரொம்ப, ஏன்னா இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இது மாதிரி பிரச்சனை கிடையாது. நீங்கள் போய் இப்போ இன்றைக்கி பாருங்கள், பெங்களூர் டு கோவா ஏழாயிரத்தி இரநூறுவா கட்டணம். இன்றைக்கி பாருங்கள், ஜஸ்ட்டு ரெட் பஸ்ஸில் நீ அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது மாதிரி எல்லா மாநிலத்தையும், ஏன்னா இப்போ வந்து பயணிகளுக்கு போதுமான போக்குவரத்து இங்கே இருக்குது, இல்லாமல் கிடையாது. நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை போக்குவரத்து நல்ல மிதமிஞ்ச போக்குவரத்து இருக்குது. வேறு மா வட மாநிலம் மாதிரி போக்குவரத்தே கிடைக்காம கட்டணம் கிடையாது. இதில் இப்போ கா இப்போ ஆம்னி பேருந்தில் யார் போவாங்க? காரில் போகிற பயணி ஒரு காரில் போன் போயிட்டு வந்தாங்கன்னா பதினெட்டாயிரரூவா செலவாங்க. இதில் பஸ்ஸில் போனால் பத்தாயிரரூவா செலவாகும். சேஃப்டி அது மாதிரி தான் வருவாங்கன்னு வச்சு அரசு நிறைய பஸ்ஸு விட்ருக்காங்க. போக்குவரத்து இங்கே ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. நல்லா வசதி இருக்குது. அரசு நல்லா வசதி கொடுத்துருக்காங்க. ஆம்னி பேருந்தும் வசதி கொடுத்துருக்காங்க. சாதாரண பேருந்துகளுக்கு நீங்கள் சென்னை டு மதுரை எடுத்துக்கினேன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கே இருக்குது. இப்போ சாதாரண தொள்ளாயிரம் ரூபாலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா ஒரு டிக்கெட் இருக்குது. சாதாரண ஒரு மிடில் கிளாஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போகிறோம். தொள்ளாயிரம் ரூபா டிக்கெட்டு ஒரு ஆயிரம் டிக்கெட் கிட்ட புக் ஆகிருக்கு. நாளைக்கு நான் ஏசி சீட்டு வண்டி ஆயிரம் டிக்கெட் கிட்ட புக் ஆகிருக்கு.